பாஜக மோடி குரூப் எல்லாம் பயங்கர சந்தோஷத்தில் இருக்காங்க. ஹிண்டன்பர்க்ங்கிற நிறுவனம் மூடப்பட்டுருச்சு. அதானிய ஒட்டுமொத்தமாக காலி பண்ண நினைச்ச இந்த நிறுவனம் இன்னைக்கு மூடப்பட்டுருச்சு. இது ஒரு மிகப்பெரிய வெற்றி அப்படின்னு அவங்க நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா இந்த நிறுவனம் மூடுறதுக்கு முன்னாடி அவங்க விட்டிருக்கக்கூடிய அறிக்கை, அதானிக்கு வச்சிருக்கக்கூடிய செக்கு, அது நேரடியாகவே மோடிக்கு என்ன பாதிப்பை ஏற்படுத்த போகுது அப்படிங்கறதான் மிக முக்கியமான ஒரு ட்விஸ்டே. இதுவரைக்கும் ஹிண்டன்பர்க் வெளியிட்டிருக்கக்கூடிய மொத்த ஆய்வறிக்கையும் மொத்த ஆதாரங்களுமே அதானிக்கு மிகப்பெரிய நெருக்கடியை உருவாக்க போகுது. கடைசியா இப்ப இந்த நிறுவனத்தை நேற்று மூடுறேன்னு சொல்லியிருக்காங்க. மூடும் போது அவங்க கொடுத்திருக்கக்கூடிய லெட்டரும் ரொம்ப முக்கியமானது. இந்தியாவுடைய ஒட்டுமொத்த பங்குச்சந்தை இருக்கு இல்லையா, இந்த பங்குச்சந்தையை நிர்வகிக்கக்கூடிய செபி அப்படிங்கக்கூடிய அமைப்பு, அந்த அமைப்பினுடைய தலைவர் மாதவ் புச்பூரி மிகப்பெரிய முறைகேடுல ஈடுபட்டாங்க. அவங்க மேல இவ்வளவு ஆதாரங்கள் இருக்கு அப்படின்னு ஹிண்டன்பர்க் வெளியே விட்டாங்க. அந்த ஆதாரத்தோடு இப்ப இந்த நிறுவனம் மூடப்படுறாங்க இல்லையா, மூடப்படும் போது வெளியிட்டிருக்கக்கூடிய கடிதம், இதை ரெண்டையும் நாம ஒப்பிட்டு பார்க்கணும். மாதவ் புச்பூரி எப்படியெல்லாம் வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய அதானிக்கு பின்புறமாக செயல்படக்கூடிய நிறுவனத்தில் முதலீடு பண்ணியிருக்காங்க, செபியினுடைய தலைவராக இருந்துட்டு எப்படியெல்லாம் பவர் மிஸ்யூஸ் பண்ணப்பட்டிருக்கு, அவங்களுடைய வருமானத்துக்கு அதிகமான சொத்துக்கள் எப்படி குவிக்கப்பட்டிருக்குங்கிற குறித்து பல ஆதாரங்கள் வெளிவந்திருக்கு. அந்த ஆதாரத்துக்கும் இந்த நிறுவனம் மூடப்படும் போது கொடுத்த கடிதத்துக்கும் என்ன தொடர்பு? ஹிண்டன்பர்க் நிறுவனம் மூடப்பட்டுருச்சு. ஆனா அதானிக்கு செக் வைக்கிற இன்னொரு முக்கியமான நிறுவனம் பல ஆதாரத்தை இறக்கி விட்டுருக்காங்க. Organised crime and corruption report project எக்கச்சக்கமான ஆதாரங்கள் அதானிக்கு எதிராக கிளப்பி விட்டுருக்காங்க. அதுல தமிழ்நாட்டுக்கு எடப்பாடி அரசாங்கம் காலகட்டத்தில் வாங்கப்பட்ட நிலக்கரியில் நடந்த மிகப்பெரிய ஊழல் குறித்தும் ஆதாரங்கள் வெளிவந்திருக்கு. எந்தெந்த நிறுவனத்தோடு இந்த எடப்பாடி அரசாங்கம் போட்ட ஒப்பந்தங்கள் என்னென்ன, எவ்வளவு தூரம் மட்டமான நிலக்கரிகள் தமிழ்நாட்டை வந்து சேர்ந்திருக்கு, இதனால தமிழ்நாட்டுக்கு எப்படி 6000 கோடி நட்டம் குறித்து பல முக்கியமான ஆதாரங்களும் இதுல இருக்கு. ஹிண்டன்பர்க் மூடப்பட்டு விட்டதுன்னு அதானி நிறுவனம் கொண்டாடினாலும் இந்த விஷயத்துல OCCR report அவருக்கு ஒரு புது செக்க வச்சிருக்கு. எப்படியெல்லாம் அதானி எடப்பாடி ஒரு ஃப்ராட்ல ஈடுபட்டாங்க அப்படிங்கிறதுக்கு இந்த OCCRP அறிக்கை ரொம்ப ரொம்ப முக்கியமானது. வணக்கம், இது Tamil Kural, நான் உங்கள் Sathyaraj. ஹிண்டன்பர்க் நிறுவனம் மூடப்பட்டுருச்சு, மிகப்பெரிய கொண்டாட்டம் அப்படின்னு பாஜக காரங்க தொடர்ச்சியாக எழுதிக்கிட்டே இருக்காங்க. நியாயம் வென்று விட்டதுனால எழுதுறாங்க. அதை பார்க்கும்போது நமக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு, நியாயம் வென்றுச்சா அப்படின்னு. அதாவது அதானி நிறுவனத்தின் மீது மிகப்பெரிய குற்றச்சாட்டு, அந்த குற்றச்சாட்டுக்கான ஒட்டுமொத்த ஆதாரத்தை பைண்ட் பண்ணி நூத்துக்கணக்கான பக்கத்துல வெளியிட்டு இருந்தாங்க இந்த ஹிண்டன்பர்க் நிறுவனம். இதனுடைய தலைவர் ஆண்டர்சன். இந்த நிறுவனம் வெளியிட்ட எல்லா ஆதாரங்களும் முழுக்க முழுக்க இந்திய அரசே ஏற்கனவே போட்ட பல வழக்குகளுடைய டாக்குமெண்ட், பத்திரிகையில, அதாவது ஆதாரப்பூர்வமான பத்திரிகை செய்திகள், அது மட்டும் இல்லாம சர்வதேச தளத்துல அதானி நிறுவனம் பண்ண எல்லா டிரான்சாக்சனுக்கான ஆதாரம், இப்படி பல விஷயங்களை தொகுத்து தான் ஹிண்டன்பர்க் அறிக்கை வந்து 2023 வெளியே வந்துச்சு. அந்த அறிக்கை வந்ததை ஒரே நாள்ல 135 பில்லியன் அமெரிக்கன் டாலர் ஒட்டுமொத்தமாக அதானிக்கு சரிஞ்சுது. அதுக்கு பிறகு ஒரு ஹைப் எடுத்தாங்க. ஆனா அதானி உலக பணக்காரர் பட்டியலில் உச்சத்தில் இருந்தவர் தூக்கி எறியப்பட்டார். இது நம்ம கடந்த காலத்துல பார்த்த மிக முக்கியமான சம்பவங்கள். இந்த ஹிண்டன்பர்க் நிறுவனம் நேத்து மூடப்பட்டிருக்கு. உடனே பாஜக என்ன சொல்றான் அப்படின்னா, பாத்தீங்களா எங்களை எதிர்த்து இவங்க வேலை பார்த்தாங்க, நாங்க தான் உண்மையானவங்க, எங்களை கண்டு பயந்து ஓடிட்டாங்கன்னு ஒரு குரூப் எழுதிக்கிட்டு இருக்கு. நியாயம் வென்று விட்டது, தர்மம் வென்று விட்டதுன்னு ஒரு குரூப் எழுதிக்கிட்டு இருக்கு. இன்னொரு குரூப் பார்த்தீங்கன்னா, இந்தியாவுக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய சதி நடந்தது, இந்திய பொருளாதாரத்தை காலி பண்ற மாதிரி சில சதிகள் நடந்தது, ட்ரம்ப் வந்ததுக்கு பிறகு மோடி பேசி இதெல்லாம் காலி பண்ணிட்டாருன்னு பல கதைகளை உருட்டி விட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனா நம்ம ரொம்ப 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 கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்த நிறுவனத்தை மூடுறதுக்கு முன்னாடி ஒரு பெரிய கடிதத்தை ஆண்டர்சன் கொடுக்குறாரு. அதாவது இந்த ஹிண்டன்பர்க் நிறுவனம் இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த நிறுவனத்தினுடைய தலைவர் ஆண்டர்சன் ஒரு டீட்டெயிலான கொடுக்குறாரு. அதுல அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த நிறுவனத்தை மூடுறதுக்கு பர்சனல் காரணங்கள் தான் அப்படிங்கிறத எஸ்டாப்ளிஷ் பண்ணி அவர் சொல்றாரு. முழுக்க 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 அவரோட கொடுத்துருக்கூடிய கடிதத்தை படிச்சு பார்த்தீங்க அப்படின்னா வேற எதுவுமே இல்லை, நான் உருவாக்கினேன், நான் ஒருத்தனை தனிப்பட்ட மனுஷனா உருவாக்கி இதை டெவலப் பண்ணி இந்த அளவுக்கு இதை கொண்டு வந்திருக்கேன், சில பர்சனல் இஷ்யூஸ் அப்படி இப்படின்னு சொல்லி அதை வந்து அவர் முடிச்சுட்டு போயிட்டார். பட் ஆனா அவர் தன்னிச்சையாக மூடப்பட்ட இந்த நிறுவனத்தை தன்னுடைய வெற்றி அப்படின்னு பாஜக கொண்டாடுது. ஆனா இந்த நேரத்துல தான் பாஜக ஒரு சில விஷயத்தை வந்து மறந்துருச்சு. எதை அப்படின்னா, இவங்க மூடுறதுக்கு முன்னாடி பல ஆதாரப்பூர்வமான தகவல்களை வெளியிட்டு தான் மூடியிருக்காங்க. கடந்த காலங்களில் பார்த்தீங்கன்னா அதானி நிறுவனம் பங்கு சந்தையில எப்படி முறைகேடு பண்ணாங்க, நிலக்கரியை வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி பண்றதுல எவ்வளவு பெரிய ஊழல் பண்ணாங்க, அது மட்டும் இல்லாம பங்குச்சந்தை ஊழலை வெளிப்படுத்த முயற்சி பண்ணும்போது பங்குச்சந்தை ஊழல் குறித்து பல்வேறு விசாரணை ஆணையங்கள் அமைத்து மக்கள் என்னென்ன கேள்வி கேட்கிறாங்களோ, அரசு என்னென்ன கேள்வி கேட்குதோ, சுப்ரீம் கோர்ட் என்னென்ன கேள்வி கேட்குதோ அதுக்கெல்லாம் பதில் கிடைக்கணும்னு சொன்னப்ப எப்படியெல்லாம் செபிங்கிற நிறுவனம் அதானிக்காக செயல்பட்டுச்சுங்கிற ஆதாரம் இருக்கு. இதுல கடைசியா ஹிண்டன்பர்க் வச்ச முக்கியமான செக் என்ன அப்படின்னா, செபிங்கிற நிறுவனம், அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பங்கு சந்தை இருக்கு பார்த்தீங்களா, அந்த பங்கு சந்தையை ரெகுலேட் பண்ணக்கூடிய body Security Exchange Board of India. இந்த செபியினுடைய தலைவர் யாருன்னா மாதவ் புச்பூரி. இந்த அம்மா ஒரு IAS எல்லாம் கிடையாது. எப்படி இந்த அம்மா செபியினுடைய தலைவராக வந்தாங்க அப்படின்னா பின்வாசல் வழியா தான் வர்றாங்க. மோடிக்கு சாதகமான ஆளு, அதானிக்கு சாதகமான ஆளு, குஜராத்திகளுக்கு சாதகமான ஆள் அப்படிங்கிறதுனால லேட்டரல் என்ட்ரி மூலியமாக ஒரு மிக உயர்ந்த பதவிக்கு பின்வாசல் வழியா உள்ள வர்றாங்க. சரி, இதுக்கு முன்னாடி இந்த செபியினுடைய தலைவராக இருந்தவர் என்ன ஆனார்னு கேட்டீங்கன்னா அதிர்ச்சி ஆயிருவீங்க. அவரு இப்ப அதானி நிறுவனத்துக்கு டைரக்டரா இருக்கார். அதானிக்கு எகென்ஸ்டா NDTV வந்து நிறைய நியூஸ்களை முதல்ல வெளியிட்டு இருந்தாங்க. அதானி பார்த்தாரு, இந்த நிறுவனத்தை நம்ம விலைக்கு வாங்கிடலாம்னு சொல்லி இதுக்கு ஒரு ரைடை விட்டு அடிச்சு பிடிச்சி மிரட்டி NDTV விலைக்கு வாங்கிட்டாரு. அந்த NDTV யார் டைரக்டரா போட்டிருக்காரு? இந்த முன்னாள் செபியினுடைய தலைவர் கொண்டு டைரக்டரா போட்டிருக்காரு. இதே மாதிரி குவிண்ட் வெப்சைட், அதுவும் ஒரு பத்திரிகை, அதையும் அடிச்சு பிடிச்சி ரைடை விட்டு வாங்கிட்டாங்க. அப்போ அதானிக்கு எதிராக செயல்பட்ட ஊடகங்களை தொடர்ச்சியாக மத்திய அரசாங்கமான பாஜகவை பயன்படுத்தி ரைடு விட்டு மிரட்டி அந்த நிறுவனங்களை வாங்கியிருக்காங்க.
அப்படி வாங்கப்பட்ட அந்த நிறுவனங்களுக்கு தலைவராக செபியினுடைய முன்னாள் தலைவரே போய் உட்கார்ந்திருக்காரு. அது மட்டும் இல்லாம அவர் போனதுக்கு பிறகு புதுசா செபிக்கு இந்த மாதவ புச் பூரி வர்றாங்க. இந்த மாதவ புச் பூரியே பார்த்தீங்க அப்படின்னா அதானியினுடைய போலி கம்பெனிகள் அப்படிங்கக்கூடிய சர்வதேசத்தில் இயங்கக்கூடிய பல ரகசிய தீவுகளில் இயங்கக்கூடிய நிறுவனங்கள் இருக்காங்க இல்லையா, இந்த நிறுவனங்கள்ல இவங்களே முதலீடு பண்ணியிருக்காங்க ஆதாரத்தை ஹிண்டன்பர்க் வெளியிட்டாங்க. அந்த தகவல்கள் வெளிவந்த உடனே தான் மோடி அரசாங்கம் பதறிச்சு. ஏன்னா அதானிங்கிற ஒரு முதலாளிகள் மேல இவங்க குற்றம் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்ப என்ன பண்றாங்க அப்படின்னா அதானியை மட்டும் இல்லாம இந்த செபிங்கிற அரசு அமைப்பினுடைய தலைவரையே சொல்லிட்டாங்க, அவங்களுக்கு எதிராகவே ஆதாரங்களை கொண்டு வந்து போட்டாங்க அப்படின்னு பயந்துட்டாங்க. குறிப்பா பாத்தீங்கன்னா செபியினுடைய தலைவர் மாதவ் புச் பூரி அகோரா கன்சல்டிங் அப்படிங்கக்கூடிய நிறுவனத்துல வந்து கிட்டத்தட்ட 99% ஷேரை வந்து அவங்க வச்சிருந்தாங்க. அந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா ஒரு 4 வருஷத்துக்குள்ள $2,61,000 சேலரியாவே அவங்களுக்கு வந்து இருக்கு. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த அம்மாவினுடைய ஒட்டுமொத்த சம்பளத்தை விட 4 மடங்கு அதிகமாக இவங்க பணம் சம்பாரிச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாம ஏதோ ஒரு வகையில அதானி நிறுவனத்தினுடைய மிக முக்கியமான மூளையாக சர்வதேசத்தில் ஊழல்களுக்கு செயல்பட்டு இருக்கக்கூடிய வினோத் அதானி, அதானியினுடைய சகோதரர், அவர் உருவாக்கி அவர் பின்புறத்திலிருந்து செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய IPE plus fund அப்படிங்கக்கூடிய நிறுவனமா இருக்கட்டும், அதாவது சிங்கப்பூர்ல இருக்கக்கூடிய ஒரு நிறுவனமா இருக்கட்டும், மொரீசியஸ்ல இருக்கக்கூடிய ட்ரைடன் ட்ரஸ்ட் ஃபண்ட்ஸா இருக்கட்டும், குளோபல் டைனமிக் ஆப்பர்ச்சுனிட்டி ஃபண்டா இருக்கட்டும், இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா வெளிநாடுகளில் பெர்முடா தீவு, மொரீசியஸ் தீவு, சிங்கப்பூர், இது மாதிரி பல தீவுகள்ல என்ன பண்றாங்க அப்படின்னா முறையற்ற வகையில் நிதி நிறுவனங்களை வரி இல்லாமல் போலி கம்பெனிகளை உருவாக்கி மிகப்பெரிய முதலீடுகளை இந்தியாக்குள் கொண்டு வந்து போடுவதற்காக பயன்படுத்தக்கூடிய நிறுவனங்கள். இந்த நிறுவனத்தோடு இந்த செபியினுடைய தலைவருக்கு தொடர்பு இருந்ததை தான் அம்பலப்படுத்தினாங்க. அப்புறம் அந்த அம்மா சொன்னாங்க, இல்ல இல்ல இதுக்கு எனக்கு நேரடியாக தொடர்பு இல்லை, இது மேல இருக்கக்கூடிய ஷேர்ஸ் எல்லாமே என் கணவருக்கு நான் கொடுத்துட்டேன், என் கணவர் இந்த ஷேர்ஸை வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி சமாளிச்சாங்க. இவங்க கணவர் இந்த நிறுவனங்களுக்கு அனுப்பிச்ச இமெயிலுடைய ரகசியம் எல்லாம் வெளியே வந்துச்சு. அப்ப ஏதோ ஒரு வகையில அதானியினுடைய போலி நிறுவனங்களில் முதலீடு பண்ண ஒரு நபர் தான் செபிக்கு கொண்டு வந்து மோடி அரசாங்கம் தலைவராக போட்டிருக்கு. அவர் தலைவராக வந்ததுனாலதான் பாத்தீங்கன்னா இதுவரைக்கும் அதானி மேல எந்த நடவடிக்கையுமே எடுக்கல. அவர் என்ன பண்ணியிருக்காரு, கருப்பு பணத்தை வெள்ளை பணமா மாத்திருக்காரு. நிலக்கரியை வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி பண்ணி இந்தியாவுக்கு கொண்டு வந்ததுல மிகப்பெரிய ஊழல் பண்ணியிருக்காருன்னு அவர் மேல ஆதாரம் இருக்கு. அதை ஹிண்டன்பர்க் மட்டும் வெளியிடல, பினான்சியல் டைம்ஸ் பத்திரிகை வெளியிட்டாங்க. பினான்சியல் டைம்ஸ் பத்திரிகை டீட்டெயில் என்ன சொல்றாங்க அப்படின்னா, organised crime and corruption reporting project அப்படிங்கக்கூடிய ஒரு அமைப்பு வெளிப்படையாகவே ஒரு விஷயத்தை சொல்றாங்க. கிட்டத்தட்ட 3500 கேலரி இருக்கக்கூடிய நிலக்கரியை இந்தோனேஷியாவில் வாங்கி இந்தியாவில், குறிப்பா தமிழ்நாட்டில் சென்னை துறைமுகத்தில் கொண்டு வந்து விற்கிறாங்க. விற்கும் போது 6000 கேலரியா மாற்றி விற்கிறாங்க. அதாவது அதனுடைய எரிபொருள் தன்மை வெறும் 3500 கேலரி தான். சென்னைக்கு கொண்டு வந்து தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய தமிழ்நாட்டுக்கு சொந்தமான, தமிழக அரசுக்கு சொந்தமான நிறுவனம் இருக்கு இல்லையா, டான்ஜெட்கோ, அதுக்கு விற்கும் போது 6000 கேலரியாக பொய் பில்லுல விற்கிறாங்க. இது முழுக்க முழுக்க எடப்பாடி காலத்தில் நடத்தப்பட்டுச்சு. 22 ஷிப்மெண்ட் இது மாதிரி இந்தோனேஷியாவிலிருந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கு. இதுல கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வெளிப்படையாக என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்தோனேஷியாவில் சவுத் காலிமன் துறைமுகத்திலிருந்து பிடி ஜான் சப்ளைஸ்ங்கிற கம்பெனி இந்த நிலக்கரியை வாங்கும் போது அது வந்து பிரிட்டிஷ் விர்ஜீனியா வழியாக குறிப்பாக சிங்கப்பூர் போய் இந்தியாவுக்குள்ள வருது. அங்க கொள்முதல் ரேட்டு 2330 ரூபா இருக்கு. சென்னை துறைமுகத்துக்கு வரும்போது இதனுடைய விலை 7658 ரூபாய். எப்படி கிட்டத்தட்ட 4000 5000 ரூபா வந்து அதிகமாச்சு. நமக்கு ஆச்சரியமா இருக்கு. என்னங்க, நீங்க அங்க ஒரு பொருளை வாங்கும்போது 2330 ரூபா, இங்க வந்து சேரும்போது அந்த பொருள் 7660 ரூபா பில்லுல இருக்கு. ஒரு அங்க ஏற்றும் போது ஒரு பில்லு, இங்க வந்து சேரும்போது ஒரு பில்லு. அப்போ அங்க ஏத்துற கம்பெனி தான் இங்க சப்ளை பண்ணிச்சானா கிடையாது. இடையில ரெண்டு கம்பெனிக்கு பில்லு மாறி இருக்கு. அப்போ அந்த ரெண்டு கம்பெனி யாருன்னு தேடி போனா அவன் மொரீஷியஸ் தீவுல உட்காந்துருக்கான், சிங்கப்பூர்ல தாண்டி சில தீவுகளில் போய் உட்காந்துருக்கான், பிரிட்டிஷ் விர்ஜீனியா தீவுல உட்காந்துருக்கான். அந்த தீவுகளில் உட்காந்து போலி பேர்ல போலி கம்பெனிகள், போலி இன்வெஸ்டர்ஸ் உட்காந்துருக்கான். அப்போ 2330 ரூபாயிலிருந்து 7000 ரூபாய்க்கு பில்லு கைமாறி தமிழ்நாட்டுக்கு வரக்கூடிய நிலக்கரியினுடைய எடைப்பட்ட அமௌண்ட் இருக்கு பார்த்தீங்களா, அந்த வேல்யூ கூடின அமௌண்ட், ஓவர் இன்வாய்ஸ் அமௌண்ட், அந்த அமௌண்ட் ஏதாவது ஒரு தீவுல போய் இந்த பணம் தங்கி இருக்குது. சரி, இவ்வளவு கோடி பணம் அந்த தீவுல போய் தங்கின பணம் எப்படி தமிழ்நாட்டுக்குள்ள இந்தியாவுக்குள்ள எப்படி வருது அப்படின்னா, பங்கு சந்தையில முதலீடு பண்றான். முதலீடு பண்றவன் யாரு? இந்த மொரீஷியஸ் தீவுல இருந்து இருக்கக்கூடிய போலி கம்பெனி, இந்த பிரிட்டிஷ் ஒரிஜினா இருக்கக்கூடிய போலி கம்பெனி, சிங்கப்பூர்ல இருந்து வரக்கூடிய போலி கம்பெனிகள். இந்த போலி கம்பெனிகள் நேரடியாகவே இந்திய பங்கு சந்தையில முதலீடு பண்றாங்க. இதுதான் அதானி மேல இருக்கக்கூடிய மிக முக்கியமான குற்றச்சாட்டு. பினான்சியல் டைம்ஸும் OCCRும் ஆதாரத்தை கொடுக்குறான். நீங்க ஹிண்டன்பர்க் போய் ஹிண்டன்பர்க் போயின்னு சொல்லிட்டே இருந்தீங்கல்ல, இப்போ OCCR கொடுத்துருக்கான், பினான்சியல் டைம்ஸ் கொடுத்துருக்கான். இதுக்கு நீங்க என்ன சொல்றீங்க? அது ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அப்போ ஹிண்டன்பர்க் மூடிட்டான், நான் யோக்கியன், அவன் தப்பானவன், அதனாலதான் மூடிட்டான்னு பேசக்கூடிய இந்த பாஜக நாம கேட்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, OCCRங்கிற இன்னொரு அமைப்பு, அமெரிக்காவில் செயல்படக்கூடிய, லண்டனில் செயல்படக்கூடிய முக்கியமான அமைப்பு, பினான்சியல் டைம்ஸ் ஆதாரத்தோடு இவ்வளவு விஷயத்தை வெளியிட்டு இருக்காங்க. நீங்க என்ன பண்ணிருக்கீங்க? இந்தோனேசியாவிலிருந்து தமிழ்நாட்டு சென்னைக்கு 22 ஷிப்மெண்ட்டை நீங்க கொண்டு வந்த நிலக்கரி, மட்டமான நிலக்கரி, அது மட்டும் இல்லாம ஹை ரேட்டு போட்டு இங்க வித்துருக்கீங்க. அந்த நிலக்கரியை வாங்கி தான் எரிச்சு, வடசென்னையில் எரிச்சு நீங்க கரண்ட் உற்பத்தி பண்ணி தமிழ்நாட்டுக்கு மக்களுக்கு கரண்டை விநியோகம் பண்ண வேண்டிய நிலைமையில தமிழ்நாடு அரசு இருக்கு. அப்ப என்ன அர்த்தம்? நீ அதிகமான விலையில வாங்கி கொடுக்குறனால தான் நாங்க அதிகமான கரண்ட் விலை கொடுத்து வாங்க வேண்டிய நிலைமையில மக்கள் இருக்காங்க. சரி, எதுக்காக தமிழ்நாடு அரசு இவங்கள்ட்ட போய் வாங்குது? வேற வழியே கிடையாது. மத்திய அரசாங்கத்தினுடைய தலையீடு இருக்கு. மத்திய அரசாங்கம் மிகப்பெரிய ப்ரெஷர் கொடுக்குது, இவங்கள்ட்ட தான் நீங்க வாங்கணும் அப்படிங்கிற ஒட்டுமொத்தமான ப்ரெஷரையும் அவங்க கொடுத்து வச்சிருக்காங்க. ஸோ அப்போ ஒரு பக்கம் இது மாதிரி நிலக்கரி இறக்குமதியில் மிகப்பெரிய முறைகேடுகள் நடந்திருக்கு. இதுக்கு பின்னாடி அதானி நிறுவனத்தினுடைய போலி கம்பெனிகள், போலி மனிதர்கள், சைனாக்காரன், தாய்வான்காரன் எக்கச்சக்கமான பேர் இன்வால்வ் ஆயிருக்கான். இது எல்லாத்தையும் தான் வெளிப்படையாக கொண்டு வந்தாங்க. யாரு? ஹிண்டன்பர்க் அறிக்கை. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, பேன் ஏசியா ட்ரேடர்ஸ், அது மாதிரி துபாய், இது வந்து இந்த நிறுவனம் சிங்கப்பூர்ல செயல்பட்டு இருக்கு. சைனாக்காரர் ஒருத்தர் சாங் சாங் லுங் லிங் அப்படின்னு ஒருத்தர் வந்து, அவர் வந்து ஏற்கனவே அதானி நிறுவனத்தினுடைய அதானி ஸ்டாக்கினுடைய ஒரு டைரக்டரா இருந்தவர். அவர் தலைமையில் ஒரு நிறுவனம் வந்து தாய்வான்ல உருவாக்கப்பட்டிருக்கு. இது மட்டும் இல்லாம துபாயில் ஒரு நிறுவனம் உருவாக்கப்பட்டிருக்கு. ஸோ அப்போ இது மாதிரி பல நிறுவனங்களை உருவாக்கி போலி பணங்களை, அதாவது கருப்பு பணங்களை வெள்ளை பணங்களா மாற்றி போலி நிறுவனத்தினூடாக இந்தியாவில் பங்குச்சந்தையில் தொடர்ச்சியாக முதலீடு பண்ணிக்கிட்டே இருந்திருக்காங்க. இதனுடைய ஆதாரத்தை தான் ஹிண்டன்பர்க் வெளியிடுறான்.
சரி, வெளியிட்டுட்டான். இந்திய பங்குச்சந்தையை ரெகுலேட் பண்ணக்கூடிய தலைவராக இருக்கக்கூடிய செபி மாதவ் புச் பூரி எந்த ஆக்ஷனுமே எடுக்கல. பேருக்கு ஒரு விசாரணை கமிஷன் அமைச்சு அந்த விசாரணை கமிஷன் அந்த அம்மா என்ன சொல்லிட்டு போயிடுச்சுன்னா, இந்த பணம்லாம் எங்கேருந்து வருதுன்னே தெரியல, இதெல்லாம் கண்டே பிடிக்க முடியல, எங்களுக்கு டைம் பத்தலை, இதெல்லாம் ரொம்ப இன்விசிபிளாக இருக்குது, அதாவது போகாத ஊருக்கு வழி தேடுற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த அம்மா முடிச்சு விட்டுருச்சு கதையை. நான் என்ன கேட்குறேன், நீங்கள் பங்குச்சந்தையினுடைய தலைவர், செக்யூரிட்டிஸ் எக்ஸ்சேஞ்ச் போர்ட் ஆஃப் India அப்படிங்கக்கூடிய மிகப்பெரிய அமைப்பு இருக்குது, இந்தியாவில் சிபிஐ இருக்குது, RAW இருக்குது. இப்போ அமித்ஷா இன்டர்போலுக்கு ஈக்குவலாக பாரத் போல்னு வேற ஒன்று உருவாக்கியிருக்காரு. இது மட்டும் இல்லாமல் இந்தியாவினுடைய ரெவன்யூ இன்டெலிஜென்ஸ் இருக்குது. இவ்வளவு புலனாய்வு அமைப்புகள் இருந்துமே இந்தியாவுக்குள்ள வரக்கூடிய பல்லாயிரம் கோடி பணம் ஒரு தீவிலிருந்து வருது, மொரீஷியஸ்லேருந்து வருது, பிரிட்டிஷ் விர்ஜீனியாவிலிருந்து வருது, சைப்ரஸ்லேருந்து வருது. ஏன் வருது, எதுக்கு வருது, யார் அனுப்புறான்னு கண்டுபிடிக்க முடியல அப்படின்னா எதுக்காக இந்த புலனாய்வு அமைப்பு இருக்குது? இதை சொல்றதுக்கு வெக்கமா இல்லை? எங்களால் கண்டுபிடிக்க முடியலன்னு சொல்லிட்டு அந்த அம்மா விட்டுட்டாங்க. விட்டது மட்டும் இல்லாமல் இந்த ஆதாரத்தை வெளியிட்டதுக்காக ஹிண்டன்பர்க் மேலே இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா சோகாஸ் நோட்டீஸ் அனுப்பிச்சாங்க. சோகாஸ் நோட்டீஸ் அனுப்பிச்சதுக்கு பிறகு தான் ஹிண்டன்பர்க் என்ன பண்றா அப்படின்னா, நீங்க எங்க மேலே சோகாஸ் நோட்டீஸ் அனுப்புறீங்களான்னு சொல்லி இந்த அம்மாவே அதானி நிறுவனத்தில் முதலீடு பண்ணிக்கிற ஆதாரத்தை வெளியிட்டு மொத்தமாக அந்த அம்மாவை முடிச்சுட்டான். இப்போ பார்த்தீங்கன்னா பாராளுமன்றத்தினுடைய இன்வெஸ்டிகேஷன் கமிட்டியாக இருக்கட்டும், இல்லை பப்ளிக் அக்கௌண்ட்ஸ் கமிட்டியாக இருக்கட்டும், இந்த அம்மாவை கூப்பிட்டு விசாரிக்கணும்னு கூப்பிடுறாங்க. இந்த அம்மா போக மாட்டேங்கிறாங்க. யாரு? இந்த செபியினுடைய தலைவர் போக மாட்டேங்கிறாங்க. இந்த அம்மா போய் வாய் திறந்தா மோடி மாட்டிக்குவார், அதானி மாட்டிக்குவார், ஒட்டுமொத்தம் இவங்க எல்லாம் மாட்டிக்குவாங்க. அதனால இந்த அம்மா இது வரைக்கும் போய் எதிர்கட்சிகளின் தலைமையில் இருக்கக்கூடிய, எதிர்கட்சிகளுடைய பங்களிப்பில் இருக்கக்கூடிய பாராளுமன்ற கமிட்டிலையோ பப்ளிக் அக்கௌண்ட்ஸ் கமிட்டிலையோ வாயே திறக்கல. எனக்கு உடம்பு முடியலன்னு ஓடி போயிருச்சு இந்த அம்மா. அப்போ இந்த ஒட்டுமொத்த ஃப்ராடை பார்க்கும்போது நமக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. இந்திய பங்குச்சந்தையில் பல்லாயிரம் கோடி இந்தியர்கள் முதலீடு பண்ணியிருக்கான். கிட்டத்தட்ட 4 கோடி பேர் இந்தியாக்காரன் முதலீடு பண்ணியிருக்கான். ஒருத்தர் 2 பேர் கிடையாது, 4 கோடி பேர் இந்திய பங்குச்சந்தையில் ட்ரேடிங் பண்ணிக்கிட்டு இருக்கான். அதானிங்கிற ஒருத்தரை காப்பாத்துறதுக்காக எக்கச்சக்கமான ட்ரேடர்ஸ் நீங்க பலி கொடுக்குறீங்களாங்கிற கேள்வியை ராகுல் வெளிப்படையா முன் வச்சார். ராகுல் ஓப்பனா கேட்டார். அதானி குறித்து இந்தியாவில் தொடர்ச்சியாக பேசிய ஒரே மனிதன் ராகுல். தொடர்ச்சியாக கேள்விகளை கேட்டுக்கொண்டே இருந்தார், ஆதாரத்தை வெளியிட்டுக்கிட்டே இருந்தார். பாராளுமன்றத்தில் ராகுல் வந்து நேரடியாகவே அதானி படத்தை எடுத்து காமிச்சார். இந்தியாவில் 4 கோடி பேர் வந்து இந்த மாதிரி பங்குச்சந்தையில் ட்ரேட் பண்ணிட்டு இருக்கான், அதானிங்கிற ஒருத்தரை காப்பாத்துறதுக்காக நீங்க வந்து நடு மிடில் லெவலில் இருக்கக்கூடிய, அதே மாதிரி கீழ்நிலையில் இருக்கக்கூடிய பல ட்ரேடர்ஸ் நீங்க வந்து காலி பண்றீங்களாங்கிற கேள்வி அவர் முன் வச்சார். ஆனா இது வரைக்கும் எந்த பதிலும் பாஜக அரசிடமிருந்து வரவே இல்லை. ஸோ இப்போ ஹிண்டன்பர்க் மூடப்பட்டுருச்சு அப்படின்னு இவங்க எல்லாம் கொண்டாடினாலும் ஹிண்டன்பர்க் வெளியிட்டிருக்கக்கூடிய புது புது அறிக்கைகள் என்ன? ஒருபோது ஹிண்டன்பர்க் வந்து நான் தப்பா அறிக்கை கொடுத்துட்டேன், என்னால் அந்த நிறுவனத்தை நடத்த முடியல, நான் போலியா நடத்திட்டேன், அதானி வந்து தப்பே செய்யலன்னெல்லாம் எந்த இடத்துலயும் அறிக்கையில அவர் குறிப்பிடல. அறிக்கையில பர்சனல் சிக்கல்லாம் வெளியே போறதா குறிப்பிடுறாரே தவிர அவர் முழுக்க முழுக்க இதுவரைக்கும் நான் வெளியிட்ட எல்லா விஷயம் உண்மைன்னு தான் சொல்றாரு. இதுதான் அவர் வச்சிருக்கக்கூடிய செக்கே. இதுவரைக்கும் நான் வெளியிட்ட எல்லா அறிக்கையும் எல்லாமே உண்மைன்னு சொல்லிட்டு தான் போறாரு. அப்போ இதுவரைக்கும் அதானி குறித்து அவர் வெளியிட்டிருக்கக்கூடிய இத்தனை அறிக்கை இருக்கு இல்லையா, இந்த அறிக்கைக்கெல்லாம் என்ன பதில்? எதுவுமே இது வரைக்கும் மோடி அரசாங்கம் வாய் திறக்கவே இல்லை. இது மட்டும் இல்லாம அமெரிக்க அரசாங்கம் நேரடியா பிடிவாரண்ட் அனுப்பிச்சிருக்கான் அதானிக்கு. எதுக்கு அனுப்பிச்சிருக்கான்? 2000 கோடி இவன் இந்திய அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுத்துருக்கான் அப்படின்னு. இந்திய அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுத்து கிரீன் எனர்ஜின்னு சொல்லக்கூடிய இந்த சோலார் எனர்ஜி ப்ராஜெக்டை மிரட்டி மாநில அரசாங்கங்களை வாங்க வச்சிருக்கான். இதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டை அமெரிக்கால திரட்டியிருக்கான். அமெரிக்காக்காரன் என்ன சொல்றான், ஏன் பங்குச்சந்தையை பயன்படுத்தி போலியாக லஞ்சம் கொடுத்து நீ அங்க பணம் திரட்டுற அப்படின்னா நாளைக்கு இங்க பிரச்சனை வந்துச்சுன்னா ஏன் பங்குச்சந்தையும் பாதிக்கப்படணும். நேரடியாக அதானி மேல கேஸ் போட்டான். அதானி மேல மட்டும் கிடையாது, அதானி சார்ந்த 7 பேருக்கு மேல கேஸ் போட்டான். இப்ப அதுக்கு இவன் பதில் சொல்லாம இருக்கான். ஹிண்டன்பர்க்கு நாங்க வெற்றி அடைஞ்சிட்டோம், ஹிண்டன்பர்க் தோத்து போச்சு, ஹிண்டன்பர்க் அது இல்லை இதுலன்னு பேசுறாரு இல்லையா மோடி அரசாங்கம் அல்லது பாஜக காரனுங்க. நாம நேரடியாக கேட்கிறோம், ஃபினான்ஷியல் டைம்ஸ் வெளியிட்டு இருக்கான், OCCR அமைப்பு கொடுத்த ஆதாரங்க, இதுக்கு நீ என்ன பதில் சொல்ல போற? சரி, ஓகே. அமெரிக்க நீதிமன்றம் எதுக்காக அதானிக்கு பிடிவாரண்டு கொடுத்துருக்கு? நீங்க 2300 கோடிக்கு மேல லஞ்சம் கொடுத்துருக்கீங்க, அந்த ஆதாரத்தை அவன் வெளியிட்டிருக்கான். அவன்கிட்ட நீங்க போன்ல பேசுனது, ஆடியோ மெசேஜ், வீடியோ, இமெயில்னு எல்லாம் வச்சிருக்கான். இவ்வளவு ஆதாரம் வச்சிருக்கான்ல, அதுக்கு நீ என்ன பதில் சொல்ல போற? இது வரைக்கும் எதுக்குமே அவங்க பதில் சொல்லல. ஹிண்டன்பர்க் மூடப்பட்டதை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஹிண்டன்பர்க் ஒருபோதும் நான் வெளியிட்ட அறிக்கை பொய் என்று சொல்லவில்லை, நான் இதுவரை செயல்பட்டேன், தரமாக செயல்பட்டிருக்கிறேன், ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸை கொடுத்துருக்கேன், உண்மையை பேசியிருக்கேன்னு சொல்லிட்டு தான் போறாரு. ஆனா மோடி அரசாங்கமோ செபியோ இதுவரைக்கும் அதானி மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கல. ஸோ அதனால ஹிண்டன்பர்க் மூடப்பட்டால் நமக்கு சந்தோஷமா அவங்க நினைச்சிட்டு இருக்காங்க. உச்சநீதிமன்றம் நேரடியாக தலையிடணும், எதிர்க்கட்சிகள் நேரடியாக தலையிட்டு அதானி மீது இருக்கக்கூடிய பங்குச்சந்தை ஊழல் குறித்து தனியாக விசாரிக்கப்படணும், நிலக்கரி ஊழல் குறித்து தனியாக விசாரிக்கப்படணும். இது மட்டும் இல்லாம இந்தியாவில் இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு கிட்டத்தட்ட 2000 கோடிக்கு அதிகமான லஞ்சம் கொடுத்ததுக்காக இந்த கிரீன் எனர்ஜி ப்ராஜெக்ட் சொல்லக்கூடிய இந்த சோலார் எனர்ஜி ப்ராஜெக்ட் குறித்தும் முறையாக விசாரிக்கப்படணும். இப்படியெல்லாம் விசாரிக்கப்பட்டா அதானி மாட்டுவார். இவருக்கு பின்னாடி பிரதமர் அலுவலகம் எப்படியெல்லாம் அதானிக்கு சாதகமாக பல சட்ட திருத்தங்களை மாத்தினாங்க அப்படின்னு மாட்டுவாங்க. அப்ப மோடியே மாட்டுவாரு. இவ்வளவு பேர் மிகப்பெரிய ஊழலை பண்ணி இந்தக்குள்ள ஒளிஞ்சிட்டு இருக்காங்க. இவங்களை எல்லாத்தையும் வெளிப்படுத்தணும்னா அது உச்சநீதிமன்றத்தின் கையிலும் எதிர்கட்சி கையிலும் தான் இருக்கு. நாம பொறுத்திருந்து பார்ப்போம். ஹிண்டன்பர்க் மூடப்பட்டாலும் எந்த இடத்துலையும் ஹிண்டன்பர்க் தான் சொன்னது பொய் என்றோ இல்ல தவறான அறிக்கை கொடுத்த என்றோ ஒரு இடத்துல கூட சொல்லலை. நான் கொடுத்த எல்லா அறிக்கையும் உண்மைன்னா சொல்லிட்டு போயிருக்காங்க. அதன் அடிப்படையில் அந்த விசாரணை திரும்பவும் முடுக்கிவிடப்படணும். நாம பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த விசாரணைகள் அடுத்தடுத்து முடுக்கிவிடப்படுதா? இந்த ஹிண்டன்பர்க் அறிக்கை குறித்தும், அது மட்டும் இல்லாமல் பினான்சியல் டைம்ஸ் அறிக்கை குறித்தும், அமெரிக்க நீதிமன்றம் கொடுத்த அறிக்கை குறித்தும் அதானி மீது என்ன நடவடிக்கை இந்திய அரசு எடுக்கப் போகுது என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.